சாதாரணமாக இப்போ நான் உடம்புல ஏதாவது கத்தி வச்சாங்களாமா, ஆப்ரேஷன் பண்ணாங்களாமா? கத்தியெல்லாம் எதுவும் வைக்கல சாமி, பட் ஆப்ரேஷன்ஸ் பண்ணாங்க, லேசர் ஆப்ரேஷன் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒன்று இமீடியட்டாக அவங்களுக்கான ஒரு பரிகாரம். தொடர்ந்து 21 நாட்கள். அப்புறம் போய் செக் பண்ணுறாங்க, இனிமேல் உங்களுக்கு தெரப்பியே தேவையில்லை, டேப்லெட்டாக போகிறோம், கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, கத்தி வைக்க மாட்டான், ரிமூவ் பண்ணுறதா இருந்தாங்க, வேணவே வேணான்ட்டாங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஒரு வெத்தலை பாக்கு தாம்பூல பழத்தட்டோட அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக நமக்கு தாம்பூலம் கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ அதை போல் சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும் சரிதான், உடல்நிலை பாதிப்புகளாக இருக்கலாம். நல்ல தம்பி ஒருத்தர், ஜடகாத்தனமான ஆள், திடீர்னு சுகர் வந்துடுச்சு. வயசு என்னங்க, 33. புரியுதுங்களா?